அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு ஸ்டேஷனில் ட்ரெயின் வந்து நின்று எப்படி எடுக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். அதான் ட்ரெயின் வருது பாருங்கள், எலக்ட்ரிக் ட்ரெயினுங்க. ஒரு லோக்கல் ஸ்டேஷனுக்கு வந்து நிற்கிதுங்க. பாருங்கள், ஸ்லோவாகிடுது, சுத்தமாக ஸ்டாப் ஆகிடுங்க. பிளாட்ஃபார்ம் அந்த பக்கம் இருக்குது, பேசஞ்சர்லாம் அந்த பக்கம் இறங்குவாங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின் ஒரு லோக்கல் ஸ்டேஷனில் வந்து நிற்கிது. ஒரு நிமிஷம் நிற்கிங்க, லோக்கல் ஸ்டேஷன்ன்றதால 1 மினிட் நிற்கும். பேசஞ்சர் ட்ரெயின் இது. நல்லா இப்போ பிரேக் ரிலீஸ் பண்ணுவாங்க, பிரேக் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெடி ஆகிடுது. பாருங்க, ஹார்ன் அடிப்பாங்க. ஹார்ன் அடித்தாச்சு, வண்டி எடுப்பேன், மூவ் ஆகும் பாருங்கள். இதை பாருங்கள், வண்டி மூவ் ஆகுது பாருங்கள். ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுதுங்க பாருங்கள். எலக்ட்ரிக் இன்ஜினுங்க அது. மேலே ஒயர்லேருந்து கரண்ட் எடுக்குது பாருங்கள். டச் பண்ணிட்டு போகுது ஒயரில். ஸோ இது வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின். இந்த லோக்கல் ஸ்டேஷனில் வந்து நின்று ஒரு நிமிஷம் நின்று பேசஞ்சர் இறங்குனதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகி போகுதுங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. ஒரு ட்ரெயின் வந்து ஒரு லோக்கல் ஸ்டேஷனில் 1 மினிட் எப்படி வந்து நின்று திரும்ப ஸ்டார்ட் ஆகி போகுதுன்றதை பார்க்குறீங்க. அவ்வளோதாங்க, ஸ்பீடு வேஸ்ட் ஆகிடுதுங்க. ட்ரெயின் ஆல்மோஸ்ட்டு போயிடுதுங்க. நன்றி, வணக்கம்.